Car, auto, tempo, van, lorry, bus இப்படி அனைத்து வகையான வாகனங்களுக்கும் Green tax எப்படி கட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைலில் ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் பரிவாகன் அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே parivahan.gov.in அந்த வெப்சைட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. பரிவாகன் சேவா அதை செலக்ட் பண்ணோன்னே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா லைசன்ஸ் ரிலேட்டட் சர்வீசஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வெஹிக்கிள் ரிலேட்டட் சர்வீசஸ்ன்னு இருக்கும். அதில் அதர் சர்வீசஸ் அதில் மோர் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது டேக்ஸ் அண்ட் ஃபீ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ண உடனே இப்போ இந்த இடத்துல உங்களுடைய ஸ்டேட், your state எதுவோ அதை கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணும். இப்போது லெஃப்ட் சைடில் வெஹிக்கிள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், ரிஜிஸ்ட்ரேஷன் அத்தாரிட்டின்னு கேட்டிருப்பாங்க. எது இருக்குதோ அதுக்கு நீங்கள் டீட்டெயில்ஸ் செலக்ட் பண்ணணும். கரெக்டாக இதில் சர்ச் பண்ணி கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு RTO select பண்ணிக்கோங்க. அதே ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்தீங்கன்னா வெஹிக்கிள் நம்பர் கொடுக்கணும். இப்போ அக்ரி பட்டனை டிக் பண்ணிவிட்டு ப்ரொசீட் செலக்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா பாருங்கள், இப்போது மேலே பாருங்கள் ப்ரொசீட் பட்டன் இருக்குது. இருந்தாலும் இதெல்லாம் படித்து பார்க்குறதுக்கு ஃபுல்லாக படித்து பாருங்கள். ப்ரொசீட் பட்டன் இங்கே கூட இருக்குது. இதிலே கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மேலே இருக்கு இல்லையா, இதை கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் பே your tax, உங்களுடைய டேக்ஸ் கட்டுறதுக்கு இந்த ஆப்ஷனில் தான் போகணும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதில் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உங்களுடைய வெஹிக்கிள் நம்பர், சேஸ் நம்பர் வந்து 5 நம்பர் கொடுத்துட்டு லாஸ்ட் 5 நம்பர் கொடுத்துட்டு வெரிஃபை டீட்டெயில்ஸ் அதை செலக்ட் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் வரும். மறுபடியும் சப்மிட் பண்ணிவிட்டு நீங்கள் டேக்ஸ் கட்டிக்கலாம். அப்படி கட்டும் போது க்ரீன் டேக்ஸ் பெண்டிங்னு வந்துடுச்சு அப்படின்னா இந்த இடத்துல பாருங்கள், மேலே சர்வீசஸ் இருக்கு இல்லையா, அதில் டேக்ஸ் ஃபீ சர்வீசஸ் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பாருங்கள், pay your tax green tax இப்படி இருக்கு இல்லையா, அந்த ரெண்டாவது ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். க்ரீன் டேக்ஸ் கட்டுறதுக்கு ரெண்டாவது ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துலையும் vehicle number, chassis number, last 5 number கொடுத்துட்டு வெரிஃபை டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கலாம். அங்கே நீங்கள் செலக்ட் பண்ணும் போது ரிஜிஸ்ட்ரேஷன் அத்தாரிட்டி செலக்ட் பண்ணதுனால இப்படி இருக்குது. ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்பர் இங்கே வந்துடும். ஓகே, இப்போ சப்மிட் கொடுத்துக்கலாம். கரெக்டாக இருந்தால் தான் சப்மிட் பண்ணி வரும். இப்போ எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். உங்களுடைய வெஹிக்கிளோட A to Z எல்லா விவரங்களும் இருக்கும். இதில் இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள் க்ரீன் டேக்ஸ்ன்னு இருக்குது. அதுக்கு பக்கத்தில் டேக்ஸ் மூட் வந்து செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிவிட்டு இயர்லி அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா இப்போ எவ்வளோ அமௌண்ட் என்ன விவரம் எல்லாமே வந்துடும். எல்லாம் படித்து பார்த்துட்டு மறுபடியும் அப்படியே கொஞ்சம் கீழே வந்துடுங்க. கீழே வந்தீங்கன்னா பேமெண்ட் கலெக்ஷன் டீட்டெயில்ஸ்ன்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிங்கன்னா மறுபடியும் இது மாதிரி விவரங்கள் எல்லாமே ஷோ ஆகும். எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு எல்லாமே சரியாக தான் இருக்குது அப்படின்ட்டு இந்த பாக்ஸை டிக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்குன்னு டிக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பேமெண்ட் அதை செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ இந்த இடத்துல பேமெண்ட் ஐடி, அமௌண்ட் எவ்வளோன்னு இருக்கும். அதுக்கப்புறம் பேமெண்ட் கேட்வே அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. கனரா பேங்க் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல அக்ரி பட்டன் இருக்குது பாருங்கள். அக்செப்ட் இந்த கண்டிஷன் பட்டனை வந்து டிக் பண்ணிவிட்டு கண்டினியூ செலக்ட் பண்ணிக்கோங்க.
கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு பேமெண்ட் டீட்டெயில்ஸ் கட்டுறதுக்கான விவரங்கள் இங்கே எவ்வளவு அப்படிங்கிறது இருக்கும். இப்போ எல்லா பேமெண்ட் ஆப்ஷனும் செலக்ட் பண்ணுறதுக்கு ஷோ ஆல் ஆப்ஷன் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல net banking, credit card, debit card, UPI, WhatsApp இப்படி எல்லா ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு வேளை யூபிஐ செலக்ட் பண்ணுறீங்கன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ நிறைய கொடுத்துருக்காங்க. இதில் எதை வேணாலும் செலக்ட் பண்ணிக்கோங்க. QR கோடு கூட ஜென்ரேட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா net banking, credit card, debit card இப்படி எதை வேணாலும் பயன்படுத்தி பேமெண்ட் கட்டிடுங்க. பேமெண்ட் கட்டிட்டா ஆட்டோமேட்டிக்காக ரீலோட் ஆகிட்டு இப்படி வந்துடும். இப்போ ஃபீட்பேக் கேட்குறாங்க, கொடுக்க விருப்பப்பட்டால் கொடுக்கலாம். இல்லைன்னா அந்த இன்ட்டு மார்க் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஃபீட்பேக் போயிடும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல பாருங்கள் பிரிண்ட்டுன்னு இருக்குது. அதை கொடுத்தீங்கன்னா கூட உங்களுடைய க்ரீன் டேக்ஸ் பிரிண்ட் ஆகிடும். இல்லைன்னா கீழே கூட பிரிண்ட்டுன்னு இருக்குது, அதை செலக்ட் பண்ணிவிட்டு PDF save பண்ணிக்கோங்க. இதில் பேர் அடிச்சுட்டு புது பேர் கூட எழுதிக்கோங்க. ஏதோ ஒரு பேர் எழுதிட்டு சேவ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய க்ரீன் டேக்ஸ் வந்து சேவ் ஆகிடும். இந்த க்ரீன் டேக்ஸ் வச்சு நீங்கள் எல்லா இடத்துக்கும் போகலாம் வரலாம். இதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக வந்து முன்ன சொன்ன மாதிரி ரோட் டேக்ஸ் ஈஸியாக கட்டிக்கலாம். இதே மாதிரி உங்களுடைய வெஹிக்கிளுக்கு க்ரீன் டேக்ஸ் கட்டிக்கோங்க. இதே மாதிரி தான் உங்களுடைய வெஹிக்கிளுக்கு ரோட் டேக்ஸும் கட்டணும். அதுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் எப்படி க்ரீன் டேக்ஸ் கட்டுறது, ரோட் டேக்ஸ் கட்டுறதுன்னு தெரியும். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் comment பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.